வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முக்கியமான புவியியல் கேள்விகளை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆற்று நீரில் காணப்படக்கூடிய உப்பின் சதவீதம் என்ன? சரியான விடை 2% மட்டும். கீழ்கண்டவற்றில் பூமியில் உள்ள அமைப்பு பற்றிய தகவல்களை அறிய உதவும் நேரடி ஆதாரம் எது? சரியான விடை எரிமலைகள். மலைகள், பீடபூமிகள், ஆறுகள், கடல்கள் போன்ற இயற்கை கூறுகளை வரைந்து காட்டுவது? சரியான விடை இயற்கை அமைப்பு வரைபடங்கள். மிசோரம் மாநிலம் டேஷ் மாகாணம் ஆகும். சரியான விடை வடகிழக்கு. யோகா தரிசனம் என்ற நூலை எழுதிய ஆசிரியர் யார்? சரியான விடை பதஞ்சலி. முந்தைய கால மனிதர்கள் இருந்ததற்கான சான்று இந்தியாவில் எங்கு உள்ளது? சரியான விடை நர்மதை பள்ளத்தாக்கு. தென்னிந்தியாவின் மிகப்பெரிய ஆறு எது? சரியான விடை கோதாவரி. சரியானதை தேர்ந்தெடுக்க. சரியான விடை மேற்கண்ட அனைத்தும் சரி. கீழ்கண்டவற்றில் பசுமை குடில் வாயு எது? சரியான விடை கார்பன் டை ஆக்சைடு. இந்தியாவின் எந்த மாநிலம் கடவுள்களின் தேசம் என்று அழைக்கப்படுகிறது? சரியான விடை கேரளா. இந்தியாவில் ரயில் போக்குவரத்து திட்டம் கொண்டுவரப்பட்ட ஆண்டு? சரியான விடை 1853. சணல் உற்பத்தியில் முதலிடம் உள்ள இந்திய மாநிலம் எது? சரியான விடை மேற்கு வங்காளம்.
இந்தியாவின் மிக ஆழமான துறைமுகம் எது?
சரியான விடை பரதீப். இயற்கை வளங்களின் சீரழிவிற்கு முதல் படியாக அமைந்துள்ளது எது? சரியான விடை வேட்டையாடுதல். காற்றில் ஒலி அலைகள் பரவுதல் வடிவம் எது?
சரியான விடை நெட்டலைகள். காற்றில் மேகங்கள் மிதப்பதற்கு காரணம்? சரியான விடை குறைந்த அடர்வு. இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி எது? சரியான விடை சாம்பார். எது விண்ணில் உயர்மட்ட மேகங்கள் ஆகும்? சரியான விடை கீற்று மேகம். இந்தியாவின் மிகப்பெரிய அலையாத்தி காடுகள் எது? சரியான விடை சுந்தரவன காடுகள். கீழ்கண்டவற்றில் புதுப்பிக்கத்தக்க கூடிய வளம் எது? சரியான விடை சூரிய ஆற்றல். ஐரோப்பாவில் மிக குறைவான மக்கள் அடர்த்தியை கொண்ட நாடு எது? சரியான விடை ஐஸ்லாந்து. இந்தியா டேஷ் உற்பத்தியில் முன்னணி வகிக்கிறது. சரியான விடை மைக்கா. இந்திய ரயில் போக்குவரத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம்? சரியான விடை புதுடெல்லி. இந்திய அஞ்சல் சேவை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? சரியான விடை 1857. இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம்? சரியான விடை விசாகப்பட்டினம். கிழக்கு ரயில்வே தலைமையிடம்? சரியான விடை கோரக்பூர். முதல் நீராவி ரயில் மும்பைக்கும் தானேக்கும் இடையே 1853ஆம் ஆண்டு எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் அமைக்கப்பட்டது? சரியான விடை 34 கிலோமீட்டர். கடலில் அமிலமழை பொழிவின் காரணமாக லட்சத்தீவு மற்றும் அந்தமான் தீவில் உள்ள எத்தனை சதவீத பவளப்பாறைகள் அழிந்துவிட்டது? சரியான விடை 70%. இந்தியாவின் பெரும்பாலான சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்கு காரணம்? சரியான விடை மிக அதிக மக்கள் அடர்த்தி. காற்று மாசுபாட்டிற்கு முக்கிய காரணம்?
சரியான விடை வாகன புகை. சோட்டநாக்பூர் பீடபூமி டேஷ் வளத்திற்கு புகழ்பெற்றது. சரியான விடை கனிம வளம். மின்னியல் தலைநகரம் என அழைக்கப்படுவது? சரியான விடை பெங்களூரு. ஓரிடத்தில் உண்மையான சராசரி வானிலையை அளவிட குறைந்தபட்சம் எத்தனை வருட கால வானிலை பதிவுகள் அவசியம் தேவை? சரியான விடை 35 வருடங்கள். இந்தியாவில் பருவக்காற்றின் தொடக்க காலத்தையும் அது முடிவடையும் காலத்தையும் நிர்ணயிக்கும் காற்று எது? சரியான விடை ஜெட் காற்று. கோடை பருவத்தில் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் வீசும் உள்ளூர் புயலின் பெயர்? சரியான விடை நார்வெஸ்டர்ஸ். தென்மேற்கு பருவக்காற்று திசைக்கு இணையாக அமைந்துள்ள மலை? சரியான விடை ஆரவல்லி. இந்தியாவின் நிலவும் காலநிலை? சரியான விடை வெப்பமண்டல பருவக்காற்று காலநிலை. மாஞ்சாரல் என்று அழைக்கப்படும் இடியுடன் கூடிய மழை எந்த மாநிலங்களில் கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு உதவுகிறது? சரியான விடை கேரளா மற்றும் கர்நாடகா. எல்னினோ விளைவு என்பது எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை காணப்படும் ஒரு வானிலை நிகழ்வு? 5 முதல் 10 வருடங்களுக்கு ஒரு முறை. அந்தமான் தீவு கூட்டங்களையும் நிக்கோபார் தீவு கூட்டங்களையும் பிரிப்பது? 10 டிகிரி வடக்கு கால்வாய். உலகின் மிக உயரமான சிகரமான எவரெஸ்ட் கடல் மட்டத்திலிருந்து எத்தனை மீட்டர்? சரியான விடை 8848 மீட்டர். பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு? சரியான விடை கோசி. சோன் ஆற்றிற்கும் மகாநதி ஆற்றிற்கும் இடையே நீர்பிரி மேடாக அமைந்துள்ளது எது? சரியான விடை பாகல்காண்ட். கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம்?
சரியான விடை நீலகிரி. உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது? சரியான விடை ஆரவல்லி மலைத்தொடர். கிழக்கு கடற்கரை சமவெளியும் மேற்கு கடற்கரை சமவெளியும் சந்திக்கும் நிலப்பகுதி? சரியான விடை கன்னியாகுமரி. இந்தியாவின் மிகப்பெரிய ஏரியான சிலிக்கா ஏரி எந்த ஆற்றின் தெற்கே அமைந்துள்ளது? சரியான விடை மகாநதி. இமயமலை டேஷ் என அழைக்கப்படுகின்றன. சரியான விடை பனியின் உறைவிடம். இந்தியாவின் நடுவே செல்லும் மிக முக்கிய தீர்க்க கோடு டேஷ் நடுவே செல்கிறது. சரியான விடை அலகாபாத். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் வீடியோக்களுக்கு நமது அறிவு சேனலை Subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை வந்தடையும். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.